ஹாய், இன்றைக்கி ரொம்பவே ஈஸியான ஹெல்த்தியான பச்சைப்பயிறு தோசை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்களா? ஒரு சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் பச்சைப்பயிறு எடுத்திருக்கேன். அதே டம்ளரில் ஒரு டம்ளர் புழுங்கல் அரிசி எடுத்துக்கிறேன். ஒரு கால் ஸ்பூன் மட்டும் வெந்தயம் போட்டுக்கலாம். நல்லா நாலஞ்சு முறை வாஷ் பண்ணிவிட்டு ஒரு எட்டு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். நான் நைட்டு செய்யறதுக்கு காலையில் ஊற வைக்கிறேன். உங்களுக்கு காலையில் செய்யறதுக்கு வேணும்னா நைட்டே கூட நம்ம ஊற வச்சுக்கலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், ஈஸியாக செஞ்சிடலாம், உடம்புக்கும் ரொம்ப ஹெல்த்தி. நல் நல்லா ஊறிடுச்சு. இப்போ அதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். ரெண்டு காஞ்ச மிளகா போடுறேன். ஒரு நாலு பல் இஞ்சி போட்டுக்கலாம், சீரகம் போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டு தண்ணி தேவைப்பட்டால் ஊற்றி நல்லா மசிய அரைச்சி எடுத்துக்கலாம். இதை ஊற வைக்கணுன்ற அவசியம் இல்லை, அப்படியே நம்ம அரைச்சி அப்படியே நம்ம இன்ஸ்டண்ட்டாக தோசை ஊற்றலாம். புளிக்க வைக்கணுன்ற அவசியமே இல்லை. வேறு ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன். நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டேன். பேன் பற்ற வச்சிடுறேன். பேன் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம தோசை போட்டுடலாம். வேர்க்கடலை சட்னி, தக்காளி சட்னிலாம் இதுக்கு சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. நல்லா வெந்ததும் திருப்பி போட்டுடலாம். வெந்துடுச்சு, எடுத்துடுறேன். நீங்கள் உங்கள் வீட்டில் பச்சை பயிறு தோசை எப்படி செய்வீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you, bye.